தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டதன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்முல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ்வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ்வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டு அபிரிகேட் அவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இழுவில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுல என்ன அந்த அரசாணை சொன்னது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசுடைய இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரெஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பு தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்கள் கேட்டேன் இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கிடத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்தது போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் சென்று இதுபோன்ற ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அண்ணா அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில டைரக்ட் கேஸ்ல நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட நிதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசித்தரமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழக கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும் சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த காலம் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குருப்பில் உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுக்கல நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்வழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடர் வரல அந்த பயணிகள் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பு எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேணுமாலும் தேர்வு எழுதலாம் எவன் உள்ள வரலாம் நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துக்கான டைரக்ட் விஓ பயிலிருந்து ஆர்டிஓ நேற்று நான் சொன்னேன் இங்க வந்து ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக்ட் ரிசார்ட் பதவி ஹைஸ்டின் கமிஷன் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி அஞ்சு வயசு கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டதான் இருப்பேன் இந்த நிலைமையை உணர்ச்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சி கிடையாது நான் ஒரு ஆள் பேசுதான் சட்டத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டில் நூத்தி ஐம்பத்தி கட்சி வாயா துறக்கல இன்னைக்கு அதிமுக ஒரு பெரிய அநியாய அக்கிரம தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கு நான் கேட்கல என்னுடைய நாட்டுக்கு கோட்டாட்சியராக எப்படி இந்திக்காரனை ஏற்றுக்க முடியும் தாசிதாராக எப்படி ஏற்றுக்க முடியும் செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை தோல்வரித்து காட்டுறத சகித்துக் கொள்ள முடியாத அதிமுகவில் இருந்து திமுக அதிமுக அமைச்சரோட அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு வெறுக்கமா பழகிறவர்கள் அதிமுக காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்யறாங்க குற்றம் சாட்டு அதிமுக ஆட்சியில் தான் டிஎன்பி அது அண்டை நாட்டை சேர்ந்தவன் உள்ளவர்களானு சந்தித்து கொண்டு வந்தாங்க ஏன் திமுக சேகர்பாபு அதை கேட்கல நான் நான் கண்டுபிடிச்சேன் கொண்டு வந்து சொல்லி கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பெற்றதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்க இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிறேன் என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக பாட மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்துலயும் ஆங்கிலம் எல்லாத்துலயும் ஹிந்தி போயிட்டு இருக்கு அதெல்லாம் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் மொழி குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இது எந்த விதத்தில் முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை நான் கவர்னர் வரும்போது போய் அங்க ஜனநாயக பதாக பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டதுக்கு அனுமதிக்கல அதற்கான அனுமதிச்சிருக்கீங்களா அப்ப அதிமுக உறுப்பினர் தினதோற பேரவைத் தலைவர் முன்பாக வந்து உட்கார்ந்து மரியாங்களா இல்லையா முழுக்கப்படுறாங்களா இல்லையா அது மரபு வீதி செய்யலாம் தகராறு எந்த வம்பு வ என் தாய்மொழி தமிழ் இந்த பெயர் புயற்பாளிகள் இல்ல ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள் வரலாற்று அதிகாரி வந்து உயர்துறை அதிகாரிகளா செயலாளரா காவல்துறையில வந்து உக்காந்துக்கிட்டு எஸ்ஐக்கு நான் தமிழ் மொழியில படிச்சவன் எடுத்தாக்கா அவன் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் வளர்த்து அப்டோட்டு தாக்கல் பண்றதுக்கு பகுதியான ஆங்கிலத்தில் அவனால பண்ண முடியாது அப்ப நாங்க தமிழ் மொழியில படிச்ச தமிழர்கள் நீ வாடா என் தமிழை கட்டிக்கிட்டு என் நாட்டில் வேலை செய்ய தெலுங்கானால உத்தரவு போட்டிருக்கா இல்ல சிபிஎஸ் ஸ்கூல்லயே நீங்க என்ன பண்ணி உத்தரவு நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்க அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்கிறேன் அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்றாங்க நான் தகராறு செய்ய என் தாய்மொழி தமிழுக்கு இணைக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்ல அதனால முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்ற ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்குன்னு நான் சொல்றேன் இது சொன்ன சேகர்பாபு எழுந்து கத்துறார் எதுக்கெடுத்துதான் நீனே இருந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்காரு அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் கோபர்பாபு வருது ஏன் தாய்மொழி குறித்து நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர் பாபு என்ன பிரச்சனை சதவீதம் சாதி வரி கிடை இடஒதுக்கீடு உச்சி மண்டல தடையில சொல்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய தமிழ் சாதிகளுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்க மொழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறேன் என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய என்னுடைய கருத்தை என்னுடைய பிரச்சனை நான் நான் எந்த பேச என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சி இந்த பக்கம் திமுக எம்எல்ஏ அவர் யார் ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவரு முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்ச அவை நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு ரொம்ப பேசிட்டா என் தாய்மொழி தமிழில படிச்சவங்களுக்கு பத்தாண்டு காலம் வேலை இல்ல என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவர் வேணுமோ வந்து இங்க வேலைக்கு சேரான போட்ட உத்தரவை தோல் உறுத்தி காட்டின அதை மாத்த செஞ்ச அதுக்காக உங்களுக்கு ஆத்திரம் வாங்க முடியல நான் என்ன தான் கிருபாகரன் ஜஸ்டிஸ் புழியாந்தி பெஞ்ச் தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில வரலாண்டுக்கார ஆயிரத்தி அறுநூறு பேர் பேராசிரியர் துறை ஐடிஐ பாலிடெக்னிக் உள்ள வந்துட்டாங்க லிஸ்ட் ஓட்டும் போது தான் தெரியுது சர்மா குருமா பத்திரிகை மூத்த பத்திரிகை அல்லது தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதுல குண்டாசுல உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தி மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பூர் ரயில் பெட்டி திருச்சாலை வந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டுக்கான ஒரு ஒரு காலில் ஹிந்திக்காரன் ஒரு காலில் ஹிந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகிறான் என்ன காரணம் அங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசர் சொல்லிக் கொடுக்கற தமிழை ஊட்டுக்கு வர பெரம்பூர் ரயில்பட்டி பெட்டி தொழிற்சால ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை தீம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏ கே விஸ்வநாதனோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றதான் அது வரையில ஒரு தனியார் ரயில்பட்டியில் பெட்டியில பீகர்ந்து வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எழுதுவோம் பேர் போயிட்டு இருப்பான் அப்ப இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்க செய்யல நான் ஒரு ஆள் எம்எல்ஏ உள்ள வந்து நீங்க செய்ய வைக்கல செஞ்சிருக்க இது உங்களுக்கு தாங்க இல்ல நேற்று அதிமுக ஆட்சியில வேல்முருகன் ஆலோசனை மருத்துவ கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் லாட்டரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மணல் குவாரி நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு போன்றவருக்கும் இங்க சொன்ன இவங்களுக்கும் உதயகுமார் போன்றவர்களுக்கும் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட போது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபடி மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அதில் எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்

யா கோவ வருது என்ன மறப்பில்லையா அண்ணாத்திமாங்க உள்ள வந்து மேல உட்கார்லங்க வெளிய செல்ல ஆங்கள தான் இருந்து செஞ்சாங்க வெளிய ஏத்துல தగరார் பண்ணும்போது தான் வெளிய ஏத்துவாங்க பலமுறை இருக்க கடந்த 2009ல 2011ல சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்காந்து போராடிட்டாங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளிய ஏத்துட்டங்களா வேற முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல எனக்கு கொடுங்க கருத்தை கரெக்ட்டா பதிவு செய்ய ஓடுங்க சொல்ற கேக்குற எனக்கு உரிமை இருக்கு பேரவைத் எதுல என்ன நாங்க நாங்க பகதத் தగరா செஞ்சானே இல்ல அமைச்சர் கிட்ட தగరா எனக்கான வாய்ப்பு கொடுங்க என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் என்ன வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபட்டவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு தவறான தகவல் வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிட நீக்கிண்டாரு என்றார் என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க அப்ப நான் தன்னிலைக்கு சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்ப நான் கேட்கும் போது இவங்க என்னை பார்த்து ஒருமையில் பேசுவது யாரும் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு ஆக சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையில் எதிர்கொளித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது செய்தி இந்த தனியார் பள்ளிக்கூடங்களில் அந்தந்த மாநில மொழிகளில் படிக்கணும் தெலுங்கானாவில கொண்டு வராங்க வராங்களை கொண்டு வரணும் நீங்க அது வலியுறுத்துறீங்க ஆனா அதை ஏற்க மறுக்கிறாங்க உங்களை கேட்கவும் மறுக்கிறாங்க தனியார் பள்ளிக்கூடங்களில் ஆளக்கூடிய ஆட்சிகள் நடத்துறாங்க கோவத்தினுடைய வெளிப்பாடு நான் அரசாணி செல்லே காட்டுறேன் தெலுங்கான இருக்கு அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சிபிஎஸ்இ ஐபி போன்ற இந்த பள்ளிகளில நடைமுறைப்படுத்துகிறேன் அதை கேட்கவே மறுக்கிறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க அப்ப ஒரு ஆரஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி கே மணி நானும் பேசும்போது குறிக்கிட்டு குறிக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்ப நான் ஆதாரத்தை தானே சொல்றேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணைய நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்க தமிழே படிக்காம எழுதாம பேச தெரியாம அரசாங்க வேலைக்கு அண்ணா திமுக ஆட்சியில போட்டாங்களா அரசாணி சொல்றாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சா போதும் அப்படின்றாங்க இதை மாண்பு முதலமைச்சர் தலைவர்கிட்ட சுட்டிக்காட்டு அன்றைய பயிரியல் துறை மனிதவள மேம்பாட்டுத் துறை அமைச்சர்கிட்ட சுட்டிக்காட்டுதான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றினேன் நான் மாற்றினேன் இங்க வந்திருக்கிற பிள்ளைகள் யாரும் இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு ஈவாக கூட ஆக முடியும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சேங்க ஒரு லட்சம் பேரை தட்டி நானா செக்ரட்டரியை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தட்டி நானா டிஎன்பி செல்வத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டி என்னுடைய போய் பாருங்க நான் தான் நீட்டு கேக்குறேன் நீட்டுக்கு இதே எடப்பாடா எவ்வளவு அடுக்கடுக்கான தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பன்னெண்டாவது படிச்ச ஒரு பொண்ணு எப்படி மத்திய பிரதேச போக முடியும் எப்படி கேரளாவுக்கு போக முடியும் எப்படி ஆந்திராவுக்கு போக முடியும் ஏது நாங்க இங்கிருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணா நகரில் நீட்டு தென்னிந்தியாவுக்கு முற்றுகிட்டு

நீட்டு தேர்வுல எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ல உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்து இன்னைக்கு போய் ரயில்வேல போய் ஆந்திராவில் எழுதுகின்றீங்க ஆந்திராவுக்கு ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மனத்துக்கான உணவு இல்லை ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்ல ஒட்டு மொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை அவருடைய வேலைவாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இதை ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சரவையில் அமைச்சர்கள் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க தமிழக சட்டப்பேரவை ஏற்றுக்கொள்ள முடியாது நான் என் மொழிக்காக என் இனத்துக்காக என் தமிழ்நாட்டு மக்களின் வேலைவாய்ப்பு உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அதற்கு மட்டும்தான் பேசணுமா கூட்டணி கட்சி தலைவர் இப்ப யாரு என்ன ஏத்து சட்டமன்றத்தில் புரவிட்டார்களோ அவர்கிட்ட கேளுங்க நீங்க சட்டப்பேரவை அதிமுகவும் எதிர்க்கிறது திமுக அமைச்சரும் சேகர்பாபு எதிர்க்கிறார் தமிழ் மொழி தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் வச்சு போராடுவேன் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக நன்றி வணக்கம்